செல்ல குட்டீஸ், இந்த ஃபுல் vlogக்காக வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். எல்லாரும் வெயிட் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. பட் நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன் இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கணும்னு. இதெல்லாம் என்ன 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 ஐட்டங்களா வரிசையாக உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன் நான். ஸோ இது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நான் கொஞ்சம் இது எல்லாத்தையும் என்ன கடையில் தான் வாங்கினோம், லேட்டாக சொல்கிறேன்.
கடையில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னென்னா frigate magnets. ஒன்று வாங்க ரெண்டு வாங்குவாங்க. இது என்னடா அது இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் டூர் வந்து நாங்கள் பண்ண போகிறோங்க. அது அப்போ வந்து இதெல்லாம் ஒட்டி வைக்கணும்னு ஆசை. பட் இது வாங்கி 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. 2 மந்த்ஸ் இருக்கும். பிப்ரவரி ஃபங்க்ஷன் முன்னாடி நம்ம வாங்கிட்டோம்.
ஆமாம், இது வாங்கினதுக்காக தானே நம்ம ஃப்ரிட்ஜே வாங்கினோம்.
அச்சோ,
ஐயோ இவ்வளோ வாங்கியிருக்கோமே, ஒட்டுறதுக்கு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் வேணுமே அப்படின்னு.
இதை வாங்கினக்காகலாம் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கலைங்க.
ஆ,
ஃப்ரிட்ஜை வாங்கிட்டோம், அப்புறம் சரின்ட்டு இது வாங்கினோம்.
ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டது இது.
மாமா கிடையாது, அதுதான்
ம்.
இல்ல இல்ல, ஃப்ரிட்ஜை தான்ப்பா ஃபர்ஸ்ட்.
ஃப்ரிட்ஜு தான் ஃபஸ்ட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து இது வாங்கினோம். பழைய ஃப்ரிட்ஜில் ஒட்டுறதுக்கு வந்து ஒரு 6-7 இடம் தாங்க இருந்துச்சு. கீழே ஒட்டினோம். பட் தம்பி ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிட்டான். இருங்க நான் காமிச்சிட்டு வந்துடுறேன். முதல்ல ஃப்ரிட்ஜை காமிச்சிடுறேங்க. நான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை காமிச்சிடுறேங்க. ஆக்சுவலி இது ஒன்லி ஃபார் சாம் ஃப்ரிட்ஜ். இப்போதைக்கு இது பழைய ஃப்ரிட்ஜு. இது ஏன்னா இது வந்து சாம் குட்டி ஸ்நாக்ஸ் இது பண்ணுறதுக்காக சரின்னு சொல்லிட்டு வச்சோம். அதில் பாருங்க, அவன் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒட்டி வச்சுருக்கான். ஓகே, இது வந்து பழைய ஃப்ரிட்ஜுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் புதுசாக வாங்கின ஃப்ரிட்ஜு. ஆக்சுவலி இதுக்கு தேவை வந்துச்சு, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதை விட பெருசு டபுள் டோரில் இருக்கிறது வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவை இல்லை. ஆக்சுவலி இதுலேயே எங்களுக்கு தேவையில்லாதது நிறைய இருக்குது. ஸோ இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு ஃப்ரிட்ஜு தேவை, அதை விட இது கொஞ்சம் பெருசாக வேணுமே இப்போதைக்கு அப்படின்றதுக்காக இதில் வந்து கொஞ்ச நேரம் உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, தோட்டம் வேலை இதெல்லாம் இருக்கனால சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதுக்குள்ளே இது பண்ணி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினோம். அதில் வந்து வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து சாம்பிள் வாங்கினது தான் இதெல்லாம். இப்போ இதுவே நான் ரிப்பீட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப வாங்கணும்னு ஆசை. ஐ மீன் அப்போதைக்கு இது இல்லை, இப்படி இந்த குட்டி குட்டி டைனி டோட்ஸாக இருக்கிறதெல்லாம் நிறைய வாங்கணும்னு ஆசை. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வாங்க முடியுது, சரி ஓகே கிடைக்கிது நம்மளுக்கு மெயினாக. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நான் வந்து இது வந்து வாங்கிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு வந்து நான் போடுறேங்க. ஸோ இது என்னென்ன ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். இது வந்து குலாப் ஜாமுன் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட செல்லக்குட்டீஸ், நான் ஒரு ஆர்டர்லேயே போயிடுறேன் செல்லக்குட்டீஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோமோ அவங்களோட மெனுவை வந்து இப்படி யாருமே தத்ரூபம் போட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த மெனு இது பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் போட்டோம்ல, அந்த வெப்சைட்காரங்க எங்களுக்கு வந்து கொஞ்சம் காசு கொடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு காசு கொடுக்காமலே. இல்லைன்னா காசெல்லாம் தர வேணாம், இப்படி எங்களுக்கு ஃப்ரீயாக எதையாவது அனுப்பிச்சி விடுங்க. சரி ஓகே.
இப்படி ஒரு கேவலமான யூடியூபரை பார்த்துருக்கீங்களா? காசு கொடுக்காமலே ரிவ்யூ பண்ணுறது. ஐயா ஏதாவது கொடுங்கய்யா.
ஃபஸ்ட்டு வந்து தோசை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னதுடா?
Dosa magnet.
Dosa magnet. இதில் பார்த்தீங்கன்னா அழகாக தோசை, அதுக்கு 3 கார சட்னி. சாம் இதில் ரொம்ப இது பண்ணது என்னென்னு பண்ண ஆச்சரியப்பட்டதுன்னா, அம்மா கடுகெல்லாம் போட்டிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பாருங்கள். அதுவும் நார்மல் தோசை இல்லைங்க, மசாலா தோசை, அதுவும் வாழை இலையில வச்சு சூப்பராக இருக்கா. அடுத்துடா
Panipuri magnet.
Panipuri magnet. ஐயோ என்னங்க இவ்வளோ அழகாக இருக்குது அந்த பானிபூரியை பாருங்களேன். அதில் ஓட்டை போட்டு அந்த தண்ணி ஊற்றி வேறு, இதில் இந்த சட்னி வேறு பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஐயோ செம்மையாக இருக்குது. அடுத்துடா Parle G tea.
Parle G.
ஐயோ டீ அப்படியே இது குடிச்சிடலாம் போல இருக்கு. செம்ம கலர் இந்த டீ.
அம்மா 1998 அப்போல்லாம் அது வந்து வெறும் 3 ருபீஸ் தானே, இப்போ தான் 5 ருபீஸ் மாற்றிட்டாங்களாம்.
ஆ எது
பார்லேஜி பிஸ்கெட்.
2005லே கூட 5 ருபீஸ்லாம் இருந்துச்சுடா.
அதான் 4 Rupees.
Samosa.
Samosa இது வந்து இந்த பாம்பே ஸ்வீட் ஸ்டாலில் தஞ்சாவூரில் போடுவாங்க. அந்த சமோசா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாமுக்கு பிடிக்கும் அது.
அன்னபூர்ணால தான் அந்த பொட்டேட்டோவில் வச்சு
எது சமோசா? தஞ்சாவூர் அன்னபூர்ணால. அன்னபூர்ணால எல்லாமே நல்லா தாண்டா இருக்கும். இங்கே பாரு சூப்பராக இருக்குது. அடுத்து
Chicken biryani.
ஓ சிக்கன் பிரியாணி தான் சிக்கன் வச்சுருக்காங்களா?
அந்த எக்ஸ்ட்ரா மசாலா போட்டு செய்வாங்களே.
ம்.
வா ஏய் சூப்பராக இருக்குடா. எப்படி ரைஸ் எல்லாம் இப்படி அழகாக தத்ரூபமாக பண்ணாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
கையால்.
அப்படியேடா, வெரி குட்.
ஆமாம்.
அடுத்து
Burger magnet.
Burger magnet. ஐயோ ரியலி ஆசம்ங்க இதுங்க பாருங்களேன்.
Coca Cola French fries
French fries அஜம் அஜம் ஆசம் கிடையாது, அஜம் அஜம்.
ஆஜம். ம். ஆஜம்.
அடுத்து Yeah very
Chai kettle magnet.
tea with rusk.
nice. சூப்பராக. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தால் காமிங்க. ஆமாம் காமிங்கன்னு சொல்லி மொத்தமாக செலவு வைக்கிறதுக்கா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கம்மா, அதை இப்படி ஊத்துறது.
ரஸ்க்கு பாடுறா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. ச்சே இதுவும் சூப்பராக இருக்குடா. ஆ அடுத்து பூரி.
Coal batter magnet.
எங்க காமி,
பாருங்க.
கால் பேட்ச்,
எங்க காமி,
இதோ.
கால் பேட்சர் மேம்
இங்கே பாருங்க. இதுதாங்க. இங்கே பாருங்க, நான் பூரின்னு
ஏன்னா எங்களுக்கு இங்கிலீஷ் வராதுங்க, நீங்களே படிச்சுக்கங்க.
பூரி அவ்வளோதான்.
Coconut water magnet.
இது wow செம்மையா இருக்குடா.
with ஒன்று அம்மா கட்டுற நைஃபு.
ஆ ஆமாடா, நான் இதில் இளநீ இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதுக்குள்ளே வந்து இவங்க இந்த இது வச்சுருக்காங்கல்ல இளநீ
ம்.
அம்மா இதுல ஸ்ட்ரா இருக்கு தெரியுமா?
ஒயிட்டா. அப்போ எங்கே நம்மளுக்கு ஸ்ட்ரா அனுப்பல அவங்க? கேஸ் போடு.
அதானே.
அடுத்து இட்லி சட்னி வேற லெவல்.
அடுத்தது வந்து இட்லி.
ஐயோ தோசை சட்னி, இட்லி சட்னி.
தோசை, இட்லி, சாம்பார்,
ஐயோ இட்லி போடுற அப்படியே மினு மினுன்னு இருக்குடா. அடுத்து
அங்கிருந்து வரணுமா?
அப்படியா
ஆ. Corn cob magnet.
கபாபா
இல்ல, corn
அந்த
காப்.
cob.
ஓ செம்மையா இருக்கு போ.
சார்கோலில் வச்சு இது பண்ணியிருக்காங்க.
எனக்கு எச்சி ஊறுது, எனக்கு எச்சி ஊறுது.
Dhokla.
தோக்லா.
Dhokla.
Wow வேற லெவல் இது. Chocolate I love.
5 star chocolate magnet.
Actually இது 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 மூணும் செட்டாங்க.
ஒரே set.
இது மூணு செட்டாக வரும். இதில் இதை வந்து இப்படியே ஃப்ரிட்ஜில் ஒட்டிக்கிடலாம். அதுக்கப்புறம்
Fruit basket magnet.
செம்மையாக இருக்கு போ, வேற லெவல் இது.
ஐயோ, கிரேப்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கு.
வாழைப்பழம் இன்னும் பழுக்கலை,
ஆமாடா, என்னடா வாழைப்பழம் இன்னும் பழுக்கலையா?
அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு கிரேப்ஸை.
பாதி பழுத்து இருக்கு, பாதி பழுக்கலை.
நாளைக்கு சாப்பிடலாம்.
ஐயோ என்னோட இப்படி இருக்கு. ச்சே. அடுத்து
Grilled sandwich magnet.
Wow nice.
நான் கூட செய்வேனே சாண்ட்விச்.
ஐயோ ஏன் எச்சி ஊறிட்டே இருக்கு?
சாஸு அப்புறமேட்டு க்ரீன் சாஸ்.
இதை பார்க்க பார்க்க சாப்பிடணும் போல. அடுத்து குலாப் ஜாமுன் வேற லெவல், அது அழகு.
குலாப் ஜாமுன் மேக்னெட்.
ச்சே. அடுத்து இது மூணும் ஒரே இதில் வந்ததுங்க.
அடுத்தது இது ஆமாம், ஐஸ்கிரீம் மேக்னெட்.
இது மூணு வந்து ஒரே இதில் வந்து இருக்கும் மெனுவில். அது காமிப்பா, இது மூணு ஒன்றா இருக்கிறத காமிப்பா.
இதோ.
இது மூணு வந்து ஒன்றா வருதுங்க, இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா
அங்கேருந்து வாங்கம்மா. அது என்னது?
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஜிலேபி மேக்னெட்.
ஓகே, நெக்ஸ்ட்டு காஜு கத்திரி எப்படி இருக்குது பாருங்கள்.
Kaju katli.
Next பார்த்தீங்கன்னா சிக்கன், KFC chicken வேறு லெவல்.
KFC magnet.
வா, இதில் பாருங்கள், அந்த தேங்காய் நாரோட எப்படி வச்சுருக்காங்க அந்த பழத்தனை Mango.
Mango crepe. Mango crepe magnet.
ஐயோ செம்மையாக இருக்குது. ஐயோ ரொம்ப நல்லா இருக்குது.
Momos, my
momos தாண்டி ultimate.
நடுவில்
favourite.
எதுதான் நல்லா இல்லை சொல்லு, எல்லாமே நல்லா இருக்கே.
இந்த சில்லி சாஸ் வச்சுட்டு ஸ்டாப்
செம்மையாக சாப்ஸ்டிக்கோடு இருக்குது.
Nescafe magnet.
Very good, குக்கீஸோட.
cookies.
Okay, then next omelette.
Omelette.
இது ஆக்சுவலி இந்த முட்டையை வந்து எங்கள் வீட்டில் அகிலா வந்து உடச்சிட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோ என்கொயரி பண்ணணும். சூப்பராக இருக்கு. Kebab.
Paneer tikka magnet.
Okay, paneer tikka. Then this one
அங்கேருந்து pav bhaji magnet.
Pav bhaji, pizza. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது.
Pizza. Protein banana eggs magnet.
ஓ, Protein, banana egg magnets, whey protein.
Protein shake.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது
Seekh kebab magnet.
செம்ம. அடுத்து இது மூணு ஒன்றா வருங்க.
அடுத்தது silk Nutella magnet.
இது மூணு ஒன்றாவே வரும். ஆமாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா Starbucks coffee, Starbucks coffee.
Starbucks magnets.
இது எல்லாமே சேர்த்து செம்மையாக இருக்குது.
சென்னையில் வந்து 350 சம்திங் அந்த மாதிரி.
அப்படியா? அம்மா போடுற காஃபி மாதிரி இருக்குமா ஸ்டார்பக்ஸில்?
Tea Good Day biscuit.
அம்மா போடுறது நல்லா இருக்குமா, ஸ்டார்பக்ஸ் நல்லா இருக்குமா சொல்லு பார்க்கலாம்.
அம்மா போடுறது.
ஸ்டார்பக்ஸில் நம்ம இன்னும் குடிச்சது இல்லைடா, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுடா.
அம்மா அம்மா இங்கே வருங்க.
சும்மாவாதான் அண்ணன் போஸ்ட்டு அம்மா தான் அம்மா தாங்கிறாங்க இந்த பையன்.
Vada magnet.
இங்கே பாருங்க, இதில் அந்த எண்ணெய் கூட இருக்கு பாருங்களேன் லைட்டா.
செம்மையாக இருக்குது. எங்கடா? ஓ ஆமாடா, சூப்பராக இருக்குது. ஸோ இது எங்கே வாங்கணும்னு சொல்லிடலாம்.
Sam, வேற என்ன சாம் இருக்காங்க?
நான் டக்கு டக்குன்னு vlog முடிச்சிடுறேன், ரொம்ப போர் அடிச்சிடும். அப்புறம் இந்த கிளிட்டர் கப் அப்படிங்கிற இதில் தாங்க வந்து நாங்கள் வாங்கினோம். கிளிட்டர் கப்பில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் மட்டும் 42 ஐட்டம்ஸ் இருக்குது.
வேற என்ன இருக்கு?
ஓவரால் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். இதில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 23 ஐட்டம்ஸ் ரிட்டன் கிஃப்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டா ஸ்டேஷ்னரி 52 ஐட்டம். அதுக்கப்புறம் 41 item food stationery, 42 items fridge magnets, 42 items இருக்குது. எங்ககிட்ட வந்து இப்போ எத்தனை இருக்குன்னு டோட்டலாக கவுண்ட் பண்ணுங்கள் சவுண்ட் இல்லாமல்.
அம்மா, ஆல்ரெடி இது முன்னாடி வாங்கினது ஒன்று இருக்கு.
அடுத்து 33 ஐட்டம் முன்னாடி வாங்கினது. ஆமாம், 33 ஐட்டம்ஸ் பாப் கல்ச்சர். இது எல்லாமே 21 பார்த்துங்க. ஸ்டோரேஜ் எசென்ஷியல் இது எல்லாமே இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கீ செயின்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த காயின் பவுச்சு இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. அந்த கிளிட்டர் கப் வெப்சைட்டில் மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்குங்க. இதை நான் மொத்தம் எவ்வளோத்துக்கு வாங்கினேன் அப்படின்னா 6700க்கு வந்து நான் இது வாங்கினேன் டோட்டலாக. ஃப்ரிட்ஜு வாங்கினதில் கொஞ்சம் காசு போட்டது இது வாங்கி வைக்கணும், இது அழகாக இருக்கே அப்படின்றக்காகவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதுக்காகவும் தான் நான் வந்து இது வாங்கினேன். ஸோ இந்த கிளிட்டர் கப் அதை பிடிச்சிக்கோங்க.
34.
இது ஒரு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 216 ரூபாய். டிஃபால்ட்டாக எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான் போடுவாங்க. கப் கேக் மட்டும் கொஞ்சம் கூட போட்டிருக்காங்க. நான் இன்னும் 4 வந்து இப்போ புதுசாக அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. 4 இப்போ நான் ஆர்டர் போட்டேன். அது வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா சொல்லுங்கள். நம்ம யாருக்காவது இது கிஃப்ட் கொடுக்கலாம், கிஃப்ட்டு வந்து கொடுக்கலாம், நம்ம ஒரு மாதிரி
இல்லை, குல்ஃபிலாம் இருக்கு தெரியுமா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையிலே நம்ம டீ இதிலே குடிச்சிக்கலாம்.
ப்ரெசென்ட் பண்ணலாம்.
சாப்பாடு வந்துகிட்டு இருக்கு. மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டீங்க.
பார்லேஜி, சமோசா, பானிபூரி.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் மாமா இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பார்த்துட்டே உட்காந்துருங்க, பசி போயிடும்.
பார்லேஜியில் பாருங்களேன், ஃபுல்லாக கம் வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க.
பார்த்துட்டே உட்காந்துங்க, பசி போயிடுங்கிறாரு. ஆ?
ஃபுல்லாக கம் வச்சு எப்படி ஃபில் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆமாடா, thank you.